ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அண்ணாமலை தான் மருமக அசிங்கப்பட்டு இருக்கிறத பார்த்துட்டு மனசு கஷ்டப்பட்டு விஜயா கூப்பிட்றாங்க. என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க. பாவம் மீனா, அவள் கழுத்தில் எம்டியாக நிற்கிறது, வெறும் கழுத்தாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஊரில் இருக்க எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க. அதனால் நீ என்ன பண்ணுற, உன்கிட்ட இருக்க நகையை எடுத்து கொடுமா அப்படிங்கிறாங்க. என்னது, நான் ஏன் கொடுக்கணும், அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு விஜயா முருங்கை மரத்தில் ஏறி நின்றுக்கிறாங்க. அங்கே வர்ற மீனா என்ன சொல்கிறாங்க, வேணாமாமா, எனக்கு என்னைக்கு நான் கழுத்தில் தாலின்னு ஒன்று ஏறுதோ அது என் புருஷன் வாங்கி கொடுத்ததாகவே இருக்கட்டும், எனக்கு வேணாம் அப்படின்னு அடித்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அதை கேட்டுக்கிட்டே இருக்காரு முத்து. ச்சே, நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார் ட்ரிப்பு நல்லபடியாக சம்பாரிச்சு, அப்பா அம்மா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. முத்து தாலி வாங்கிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் டே மனோஜ் ஓடுகாலி, டே ரவி உன் பொண்டாட்டி கூட்டி எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கதவாக தட்டுறாரு. எல்லாரும் வந்துடுறாங்க ஹாலுக்கு. என் பொண்டாட்டிக்கு நான் உழைச்ச காசில் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தாலியை கொடுக்குறாரு. அப்படியே விஜயா, என்ன இது ரொம்ப தான் பீத்துறான் அப்படிங்கிறாங்க. அப்படியே தாலியை வாங்கிட்டு, என் புருஷன் வாங்கி கொடுத்தது மாமா, எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த நகையை யாருமே வாங்கிக்க முடியாது, கேட்டுக்கவும் முடியாது, சொல்லி காமிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் முன்னாடி நின்று அங்கே ஃபோட்டோ முன்னாடி வச்சுட்டு கழுத்தில் ஆசையாக போட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. முத்துவும் போட்டு விடுறாங்க. கேட்டுக்கப்பா, டேய் ஓடுகாலி, என் சொந்த காசில் வாங்கி போட்டிருக்கேன் அப்படின்னு ரோஹிணி கோவம் வருது. என்ன நீங்கள் எப்போ பார்த்தாலும் அவரையே திட்டிக்கிட்டு இருக்கீங்க, வம்புக்கு இழுக்கிறீங்க அப்படிங்கிறாங்க ரோஹிணி. இந்தம்மா பார்லரம்மா, நானும் ஒன்று கேட்குறேன், தெரியாமல் தான் கேட்குறேன். என் பொண்டாட்டிக்கு நான் உழைச்சி வாங்கி கொடுத்துருக்கேன், அவ்வளோ ஆசையாக சந்தோஷமாக வாங்கிக்கிட்டா. நீ இப்போ எப்போ பார்த்தாலும் உன் புருஷனுக்கு பணம் கொடுக்குற, சம்பளம் கொடுக்குற, வாடகைக்கு வீட்டுக்கு எல்லா காசு செலவுக்கும் நீ தான் கொடுக்குற. ஆனால் அவன் உனக்குன்னு இது வரைக்கும் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துருக்கானா நினச்சி பார்த்தியா? அப்புறம் என்ன உனக்கு கோவம் வருது அப்படின்னு டக்குன்னு அப்படியே ரூமுக்குள்ளே போயிடுறாங்க திட்டி விட்டு. அவனா உனக்கு ரூமுக்குள்ளே போவ, ரூமுக்குள்ளேருந்து காசு எடுத்து வந்து கொடுப்ப, வேற என்ன தெரியும் அப்படிங்கிறாங்க முத்து. அதுக்கப்புறம் ஸ்ருதி என்ன பண்ணுறாங்க, ரவியை பார்த்து, ஏங்க எனக்கும் ஆசையாக இருக்குங்க, எங்கள் வீட்டில் எவ்வளோ நகை போட்டாலும் புருஷன் கையால் நகை வாங்கி போட்டோன்னு மீனா முகத்தை பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. அதே மாதிரி எனக்கும் ஆசையாக இருக்குது, எனக்கு ஏதாவது வாங்கி தாங்களே அப்படின்னு. என்ன ஸ்ருதி, உனக்கு தான் நகையே பிடிக்காதே அப்படிங்கிறாரு. நகை பிடிக்காதான், இருந்தாலும் உங்கள் உழைப்புலேருந்து உங்கள் கையால் வாங்கி போடணும், எனக்கும் ஆசையாக இருக்குது இதெல்லாம் பார்க்க பார்க்க அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன உனக்கு நகை தானே வேணும், கண்டிப்பாக நான் வாங்கி தரேன் போதுமா அப்படிங்கிறாங்க ரவி. இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்க விஜயாவுக்கு ஐயையோ நல்லா இருக்கவளையும் கெடுத்து விட்றாங்களே இந்த மீனாவும் முத்துவும் இப்படி பண்ணுதுகளே, இதுகளை வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தா என் புருஷன் வேற சதி பண்ணுறாரே அப்படின்ட்டு நொந்துக்கிட்டு இருக்காங்க விஜயா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.